எப்பவாவது இப்படி யோசிச்சு பார்த்து இருக்கீங்களா? நம்ம எவ்வளவுதான் நல்லவங்களா இருந்தாலும் நம்மளை ஏன் மதிக்கவே மாட்டேங்கிறாங்க? நம்ம அருமை ஏன் அவங்களுக்கு இச புரியல? வாழ்க்கையில வெறுமையா தனியா இருக்கிற மாதிரி தோணுதா? நம்புங்க, இதுக்கு காரணம் வேற யாரும் இல்ல, நாம தான். நம்ம தன்மானத்துல எங்கே ஒரு சின்ன கோடுகள் விழ அனுமதிச்சிட்டோம். அதை சரி பண்ணாம நம்ம மதிப்பு முழுசா வெளிப்படாது. ஆனா கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கையோட கட்டுப்பாட்டை மறுபடியும் உங்க கையில எடுத்து தன்மானத்தை வலுப்படுத்த ஒரு பத்து வழிகளை சொல்ல போறேன். நான் சொல்ல போற ஒவ்வொரு விஷயமும் முக்கியம். ஆனா கடைசி விஷயம் நிச்சயம் உங்கள் பார்வையை மாற்றும். அதனால முழுசா கவனமா கேளுங்க. முதலாவது, யார் பின்னாலையும் உங்க மதிப்பை குறைச்சிக்கிட்டு போகாதீங்க. ஒருத்தங்க உங்களை மதிக்கலையா போகட்டும், அவங்க பின்னாலே நீங்க போனாதான் உங்களை விட மதிப்பு குறைஞ்சவன்னு நீங்களே சொல்லுற மாதிரி ஆயிடும். பட்டாம்பூச்சி துரத்தினால் அது பறந்துட்டே இருக்கும். அது மாதிரி உங்க வாழ்க்கையை நீங்க அழகான பூந்தோட்டமா மாத்தினா பட்டாம்பூச்சி தேடி வரும். உங்க மேல நீங்க கவனம் செலுத்துங்கள். சரியானவங்க உங்க கூட இருப்பாங்க. ரெண்டாவது, அடுத்தவங்க பாராட்டணும்னு எதிர்பார்க்காதீர்கள். அவங்க நம்மளை பாராட்டுவாங்களான்னு அடுத்தவங்களுக்காக வாழாதீங்க. உங்க மதிப்பு உங்க கையில தான் இருக்கு. ஒரு விஷயம் நீங்க சரியா செய்றீங்கன்னு உங்க மனசுக்கு தெரிஞ்சா உலகமே தப்புன்னு சொன்னாலும் அதை பத்தி யோசிக்காதீங்க. உங்க கதைக்கு நீங்க தான் முக்கியம். உங்களுக்கு நீங்களே பாராட்டிக்கு கத்துக்கோங்க. மூன்றாவது, எல்லா எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. உங்களை உண்மையா புரிஞ்சுகிட்ட உங்களுக்கு விளக்கம் தேவைப்படாது. உங்களை தப்பா புரிஞ்சுகிட்டவங்க கிட்ட விளக்கம் சொன்னாலும் எல்லாமே வீண். சூரியன் ஏன் உதிக்குதுன்னு அது யாருக்கும் விளக்கம் கொடுக்கிறது இல்ல, உங்க செயல்கள் பேசட்டும். சில நேரத்துல நம்ம அமைதியான புன்னகை தான் சரியான பதில். நான்காவது, தேவையில்லாமல் மன்னிப்பு கேட்காதீங்க. தப்பு பண்ணா தயங்காம மன்னிப்பு கேளுங்கிறது நல்ல குணம். ஆனால் நீங்க நீங்களா இருக்கிறதுக்கு எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? உங்க கருத்தை சொல்றதுக்கும் உங்க உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கும் மன்னிக்கணும் ஆரம்பிக்காதீங்க. யாருக்காகவும் உங்க தன்மானத்தை குறைத்துக் கொள்ளாதீர்கள். ஐந்தாவது, எல்லாத்துக்கும் பதிலடி கொடுக்காதீங்க. யாராவது உங்களை குறை சொன்னால் உடனே கோவப்படாதீங்க. ஒரு யானை நடந்து போகும்போது தெருநாய்கள் குலைத்து கொண்டுதான் இருக்கும். அதுக்காக யானை நின்னு சண்டை போடுமா? போடாது. அது அதோட வழியில வீரமா போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி உங்களை யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சா போதும். சின்ன சின்ன விமர்சனங்கள் உங்களை பாதிக்காது. உங்க அமைதி தான் உங்க சக்தி. உங்க ஆற்றலை வீணாக்காதீங்க. ஆறாவது, உங்கள் மன நிம்மதியை கெடுக்கிற ஆளுங்க கிட்ட இருந்து தள்ளிருங்க. சிலர் நம்ம வாழ்க்கையில களைகள் மாதிரி நம்ம ஆற்றலையும் சந்தோஷத்தையும் மெல்ல மெல்ல எடுத்துருவாங்க. அப்படிப்பட்டவங்க கூட இருக்கிறதுக்கு தனியா இருக்கிறதே மேல. உங்க மன அமைதி தான் உங்க சொத்து. அதை யாருக்காகவும் விட்டுக்கண் கொடுக்காதீங்க. ஏழாவது, யாரையும் பார்த்த உடனே நம்பிடாதீங்க. நம்பிக்கை ஒரு கண்ணாடி மாதிரி. இனிமையான வார்த்தைகளை மட்டும் கேட்டு உன் மனசோட திறவுகோலை எல்லார்கிட்டையும் கொடுக்காதீங்க. அவங்க செயல்களை கொஞ்ச காலம் கவனிங்க. நம்பிக்கை என்பது செயல்களில் சம்பாதிக்கிற விஷயம், வெறும் வார்த்தைகள்ல இல்ல. எட்டாவது, உங்க மனசுக்குள்ள இருந்து வர உள்ளுணர்வு சரியான வழிகாட்டி மாதிரி. ஒரு விஷயம் சரியில்லைன்னு உங்க மனசுக்குள்ள உங்க உள் உணர்வு சொன்னா அதை சாதாரணமாக விட்டுடாதீங்க. அது ஏதோ சொல்ல வர்ற மாதிரி அர்த்தம். மத்தவங்க சொல்றதை கேளுங்க, உங்க மனசு சொல்றபடி நடங்க.
ஒன்பதாவது, பழி வாங்கணும் என்கிற எண்ணத்தை விட்டுடுங்க. உங்களை யாராவது காயப்படுத்தினாங்கன்னா பதிலுக்கு அவர்களை காயப்படுத்தணும் என்கிறது உங்களுக்கு நீங்களே விஷத்தை குடிச்சிட்டு அவங்க பாதிக்கணும்னு நாம எதிர்பார்க்கிற மாதிரி பழி வாங்கும் எண்ணம் உங்களை தான் பாதிக்கும். அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பதிலடி என்ன தெரியுமா? அவங்கள முழுசா மறந்து வாழ்க்கையில முன்னேறி வாழ்ந்து காட்டணும் என்பதுதான். இப்ப நம்ம காத்திருந்த ரொம்ப முக்கியமான கடைசி விஷயம், கடைசி விஷயத்திலேயே இருக்காதீங்க. நடந்து முடிஞ்சதையே நினைச்சு வருத்தப்படுறது வண்டி ஓட்டும் போது முன்னாடி பார்க்காம பின்னாடி கண்ணாடியை பார்த்து வண்டி ஓட்டுற மாதிரி வண்டி எங்கேயாவது இடிச்சிடும். கடந்த காலம் ஒரு பாடம் மாதிரி, அதிலிருந்து கத்துக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு போங்க. பழசுங்கிற நங்கூரத்தை தூக்கி எறிஞ்சாதான் உங்க வாழ்க்கைங்கிற கப்பல் எதிர்காலத்துல பயணிக்க முடியும். சுருக்கமா சொன்னா, தன்மானம் என்பது ஒரு சக்தி. அது மத்தவங்க கொடுக்கறது இல்ல, அது நமக்குள்ள இருந்து வரணும். நீங்க நீங்களா இருங்க, தைரியமா இருங்க, பொதுவா ஒரு கடல் மாதிரி அமைதியா இருங்க. ஆனா உங்க தன்மானத்தை தேவையில்லாம யாராவது சீண்டி பார்த்தா நீங்க பெரிய அலைன்னு காட்ட தயங்காதீங்க.